Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே ஜல்லிக்கட்டு தான் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் மதுரையில் இருக்க Alanganallur Jallikattu உலகளவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இந்த வாட்டியும் வந்து அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடந்திருக்கு. இதில் சுமார் 1400 காளைகள் களமிறக்கியிருக்காங்க. நிறைய வீரர்களும் வந்து இந்த போட்டியில் பங்கேற்றிருக்காங்க. இந்த போட்டியை தமிழக அமைச்சர் RP Udhayakumar தான் தொடங்கி வச்சிருக்காங்க. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல தினகரன் தன்னோட காளையும் வந்து களமிறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட காளையை தொடுறவங்களுக்கு 5000 ரூபாய் ரொக்க பரிசும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இதில் பங்கேற்ற ஒரு வீரர்களால் கூட தினகரன் காளையை தொடக்கூட முடியலை. இந்த விஷயம் வந்து தினகரனோட ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தினகரன் வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில தன்னோட காளையும் வந்து களமிறக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த போட்டியோட முடிவில் காளையை அடக்கின வீரர்களுக்கும் தொடக்கூட முடியாத காளையோட உரிமையாளர்களுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.